உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆலிம செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிர் முதன்மையாவரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானு வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் வந்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய பேராற்றப்பட்ட பெருமதிப்புமிக்க சிம்மராசியில் பிறந்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம். பூரம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், உத்திரம் ஒன்றாம் பாகம். ஆக 108 பாதங்களில் இந்த 9 பாதங்களில் பிறந்த நீங்கள் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு சொந்தக்காரராக இருக்கும் மகாராஜரீகம் பெற்ற ராஜயோக பாக்கியசாலிகள் என்றே கூறலாம். கிரகங்களின் நவக்கிரகங்களை பார்க்கும் பொழுது இந்த தைப்பூச திருநாளில் வரும் ஞாயிற்றுக்கிழமை பிறக்கும் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு பிரமாண்டமான வாழ்க்கை அமையப்போகுது. பிப்ரவரி மாதம் பிறந்ததம்மா பிரமாண்டமாய் வாழ்க்கை சிம்மத்திற்கு அமையும் அம்மா. பிப்ரவரி மாதம் பிறந்ததம்மா பிரமாதமாய் சிம்மத்திற்கு வாழ்க்கை அமையும் அம்மா என்று நவக்கிரகங்கள் சொல்வது போல இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மிக பிரமாண்டமான முறையில் வரப்போகிறது. ஏனெனில் உங்கள் ராசியிலே இருக்கும் கேது பகவான் உங்களுக்கு நல்ல எண்ணங்களையும் தூய உள்ளங்களையும் கொடுத்து இந்த காலகட்டங்களில் மனதை தெளிவு பிறக்க வைக்கப் போகின்றார் இந்த கேது பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த விநாயக பெருமான். பிரியமானவர்களே, இந்த பிப்ரவரி மாதம் முழுவதற்குள் நீங்கள் அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று முடிந்தால் 6 நெய்விளக்கு தீபம் அல்லது முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரதம தனதானிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாகா என்று நீங்கள் மனதார வழிபட்டு வரும் பொழுது இந்த விநாயகப் பெருமானி அருளும் பொருளும் கிடைத்து இந்த காலகட்டங்கள் நீங்கள் செல்வாக்கு மிக்கவராக செல்வ சீமானாய் வளரக்கூடிய நேரமெல்லாம் இந்த கேது பகவான் தருவார். அதற்கு ஆப்போசிட் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேத்திரமான ஏழாம் வீச்சில் காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான ஸ்திர ராசியில் உள்ள ராகு பகவான் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதற்குள் திரண்ட சொத்து சுகத்தை கொடுக்க, அதீத தனயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு இந்த லாபத்தில் உள்ள குரு பகவானின் 9வது விசேஷ பார்வை இந்த ராகு பகவான் மீது பார்ப்பதால் இந்த கேந்திரத்தில் உள்ள ராகு கேல ராகுவாக செயல்பட்டு உங்களுக்கு ஆரடிம ஐஸ்வர்ய யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய தனபாக்கியம் உள்ளவராய் இந்த 30 நாட்களுக்கு மாற்றப் போகிறார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம்படைத்த சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு, தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த பெருத்த கேந்திரமான ஏழாம் வீட்டில் உள்ள ராகு உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை தர இந்த மாதம் முழுவதும் ஆயத்தமாகிவிட்டார். மேலும் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை தரக்கூடிய பெரும் தனக்காரன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் பிரகஸ்பதி லாபம் என்று சொல்லக்கூடிய மிதுனமனையில் அமர்ந்து அவருடைய விசேஷ பார்வையை 3 என்று சொல்லக்கூடிய துலாமனையை பார்ப்ப முயற்சிகள் பலிக்கக்கூடிய நேரமும் 5 என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு யோகங்கள் பலபடியில் கிடைத்து குலதெய்வத்தின் குருவரன் லாட்டரி பொதுநிலையம் கொடுத்து திடீரென பணக்காரையை கொடுக்கும் நேரையும் கேந்திரத்தில் உள்ள ராகவை பத கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகிறது இந்த 28 நாட்களுக்குள். மேலும் உங்கள் வாழ்க்கையில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டில் உள்ள 6 கூடிய சனி பகவான் ரணருண ரோகஸ்தானாதிபதி நீர் வீடான மீனமனையில் வளர்ந்து வெளிநாட்டு வழி வருமானத்தையும் லாட்டரி வருமானத்தையும் புதையல் வருமானத்தை கொடுத்து இந்த காலகட்டங்களில் யாரும் எதிர்பாராத சிறச்சொத்து யோகத்தையும் ஆல்ரெடி ஐஸ்வர்யம் கொடுத்து அஷ்டலட்சுமி கடாட்சத்தை உங்களை செழிக்க வைக்கப் போகிறார் இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். இது நிதர்சனமான உண்மை. மேலும் உங்கள் வாழ்க்கையில் தற்சமயம் உங்கள் வாழ்க்கையில் புதன் பகவான், சனி பகவான், புதன் பகவான், ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள்லாம் கேந்திரம் சொல்லி ஏழில் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு தனவரவு தனபாக்கியம் குளிரப் போகுது. மேலும் இந்த 7ஆம் தேதி வரும் சுக்கிர பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் கும்பத்தில் உள்ள சுக்கிரன் சுகானுபவ அனுபவத்தை கொடுத்து ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு முகத்தில் தேஜஸ் கிடைத்து மிகப்பெரிய பொலிவு ஏற்பட்டு மிகப்பெரிய தெளிவு ஏற்பட்டு இந்த பிப்ரவரி மாதமே உங்களுக்கு கலையுலக மன்னனாக காவிய நாயகனாக, கதை சக்கரவர்த்தியாக, மிகப்பெரிய நாடாளு மன்னராக வரக்கூடிய யோகமெல்லாம் பிப்ரவரி மாதத்துக்கு கிடைக்கும். சிலருக்கு ஜீவனாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவானே ராசியை பார்ப்பதால் பெண்கள் வழி ஆதாயமும், கலை மூலம், சினிமா தொழில் மூலம் ஆதாயமும், பெரும் தனபரமும் பொருள் வரமும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதற்கு 13ஆம் தேதி, அதாவது மாசி 1ஆம் தேதி நடக்கும் இந்த சூரிய பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் கும்பத்தில் உள்ள சூரியன் ராசியை பார்ப்பதால் முகத்தில் கலையிழந்த நீங்கள் முகத்தில் முகப்பொலிவு ஏற்பட்டு மிகப்பெரிய ஆல்ரெடி ஐஸ்வர்யம் பெற்று குபேர துல்லிய ராஜயோகம் பெற்றவராய் மாறப்போறீங்க. இந்த பிப்ரவரி மாதத்துக்குள் உங்கள் ராசியாதிபதி சூரியன் பார்ப்பது மிகப்பெரிய தெளிவு பிறக்கப் போகின்றது. உங்கள் வாழ்க்கை இந்த 28 நாட்களுக்குள் பிப்ரவரி மாதம் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நிலை ஏற்படும். சிலருக்கு அரசியலில் ராஜாங்க பதவி ஏற்படும். சிலருக்கு சிறியவராக இருப்பவருக்கு மிகப்பெரிய பதவி யோகம், பணக்கார யோகமும் ஏற்படும். சிலருக்கு திரண்ட சொத்து யோகத்தை வாங்கக்கூடிய பிரமாண்டமான முறையில் பெரும் பணவரவு சிலருக்கு குவிய போகுது. சிலருக்கு லாட்ரி வழி அடிக்க போகுது. சிலருக்கு கிரிப்டோகரன்சி என்று சொல்லக்கூடிய காயின்ஸ்கள் வருமானங்களிலும் பொன்னாபரண யோகமும் மண்ணாபரண எடுத்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய ராஜாவை தெளிவு பிறக்கப் போகுது. உங்கள் வாழ்க்கையில் 20ஆம் தேதி, அதாவது 20/2/2021 செவ்வாய் பெயர்ச்சி உங்கள் ராசியை பார்ப்பதால், கும்பத்தில் உள்ள செவ்வாய் பகவான் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு யோகங்கள் பல வழிகள் கிடைக்கும். யாகங்கள் செய்தக்கூடிய பலனை யோகங்கள் கிடைத்து இந்த அஸ்திரலட்சுமி ராட்சியமும் 16 விதமான செல்வ பெருக்கும் கிடைக்கும். பிரியமான சகோதர சகோதரர்களே, ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் ராகு பகவான் ஆலயம் திருநாகேஸ்வரம் சென்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை சென்று ராகால வேளையின் நண்பன் ராகு பகவானை துதித்து மனதார நினைத்து அவருடைய ஸ்ரீ நாகக்கண்ணி நாகவல்லியரையும் துதித்து வாறு சேடனுமால் முன்னம் வான வர்க்கமுதம் ஏம்போதே நீ நடுவிருக்க புகழ் சீத மற்ற பின்ன நாகத்தின் உடலோடுண்ட நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாஹே என்று நீங்கள் மனதார துதித்து வரும்பொழுது கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்கள் வாழ்க்கை கேல யோகத்தை கொடுத்து கோடீஸ்வரனாய் மாற்றுவதே உண்மை. பிரியமானவர்களே, நவக்கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு நவயோகமாய் இருந்து நவ நிதிகளை கொடுக்க, அசல் லட்சுமி கடாட்சியத்தை கொடுக்க, இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் பொன்னாபரண யோகம் அன்னாபரணம் கொடுத்து பிரமாண்டமான பெரும் பணபரம் கொடுத்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அமையப்போகிறது. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு நவக்கிரகங்களே உங்களை போற்றி பாடும் அளவுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரமாண்டத்தின் மாதமாக, வெளிச்சத்தின் மாதமாக, மிகப்பெரிய வெற்றியின் மாதமாக, மிகப்பெரிய வாழ்க்கையில் இந்த 2026 சம்பாதிக்கக்கூடிய பெரும்பணத்தில் திறவுகோலில் நடக்கக்கூடிய முதல் வெளிச்சத்தின் மாதமாக இந்த அமைந்து இந்த 28 நாட்களுக்குள் மிகப்பெரிய நீங்கள் தெளிவு பெற்றவராய் வர போறீங்க. பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிந்தால் என் அப்பன் அரும கடவுளாகிய முருகப்பெருமான ஆலயம் ஸ்ரீ வள்ளி தெய்வான்னு கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று வாருங்க. முடியாதவர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அருகில் உள்ள ஸ்ரீ விராலிமலை 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுப்பிரமணிய சுவாமியாய் வீட்டிற்கும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சுப்பிரமணிய சுவாமியார் வீட்டிற்கும் இந்த விராலிமலையில் உள்ள முருகப்பெருமானை சென்று மனதார நினைத்து அவரை துதித்து முடிந்தால் நீங்கள் இந்த கந்தர் அலங்காரம் 51ஆம் அதிகாரத்தை அவருக்கு நேருக்கு நேராக நின்று பாடி துதித்து வாருங்க. வாழ்க்கை வளம் பெறும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று என் அப்பன் முருகப்பெருமானை துதித்து வரும்பொழுது யோகக்கிரகங்கள் அனைத்தும் உங்கள் ராசியை பார்த்து, அதாவது இந்த சிம்ம ராசியை கரும்பாம்பு ராகு பார்ப்பதும், புதன் பகவான் தனாதிபதி பார்ப்பதும், ராஜ யோகாதிபதியா இருக்கும் செவ்வாய் பகவான் பார்ப்பதும், ராசிநாதன் பார்ப்பதும், ஆக மொத்தத்தில் பல கிரகங்கள் இந்த மாதம் முழுவதும் உங்களை பார்ப்பதால் உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய பிடித்தம் ஏற்பட்டு, மிகப்பெரிய தெளிவு ஏற்பட்டு, மன்னாதி மன்னராக மக்கள் போற்றும் மன்னராக வந்து மிகப்பெரிய பிரமாண்டமான பெரும் தனவரவு பெற்றவராக இந்த சிம்மராசிக்காரங்க இந்த பிப்ரவரி மாதத்திற்குள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.